மலரும். அந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மை தான் கிருஷ்ண நிலை. கிருஷ்ணர் என்னிடமே மனதை நிலைநிறுத்துன்னு சொல்லும் பொழுது அந்த உணர்விற்குள் நிறுத்தச் சொல்லுகின்றார். இந்த கிருஷ்ண தன்மை, கிருஷ்ணன் நான் எதை சொல்றாருன்னா அவர் வாழ்கின்ற உணர்வு தன்மை, அதைத்தான் சொல்றார். அந்த உணர்வு தன்மை நம் எல்லோருக்குள்ளும் இருக்கின்றது. நமக்குள் இருக்கும் அந்த உணர்வு தன்மைக்குள் மனதை நிலைநிறுத்துங்கள். அந்த உணர்வை நோக்கி புத்தியை ஈடுபடுத்துங்கள். உங்களை மீறி நீங்கள் அந்த உணர்விலேயே வாழ்வீர்கள். மனிதனுடைய லட்சியம் நமக்குள் இருக்கின்ற முழுமைத்தன்மைக்குள் வாழ்வது, ஆனந்தத்திற்குள் வாழ்வது. அந்த லட்சியம் சாத்தியம். அதை நம்மால் அனுபவிப்பது, நம் வாழ்க்கையில் அனுபவிப்பது சத்தியம். இதைத்தான் இந்த சூத்திரத்தின் சாரமாக கிருஷ்ணர் நம்மோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றார். முதல் சூத்திரத்திலே மனசுக்குள்ள இருக்கிற அழுக்கு குப்பைகளான கர்மப்படிவுகளை களையச் சொல்கின்றார். இரண்டாவது சூத்திரத்திலே கர்மங்களை தாண்டி, மனதை தாண்டி நமக்குள் இருக்கின்ற அமைதி உணர்விற்குள்ளே நம்மை நிலைநிறுத்தச் சொல்லுகின்றார். ஒரு சின்ன எளிமையான தியான நுட்பம். இந்த ஒரு தியான நுட்பத்தை உள்வாங்கினீங்கன்னா போதும், உங்கள் எல்லோராலும் கிருஷ்ணர் இங்கு சொல்லுகின்ற என்னிடமே மனதை நிலைநிறுத்து அப்படிங்கிற உணர்வுக்குள் செல்ல முடியும். மிக எளிமையான தியான நுட்பம். உங்களுக்குள்ள மனம் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டம் எங்கிருந்து புறப்படுகின்றது, எங்கிருந்து எண்ணம் பொங்குகின்றது, எங்கிருந்து புத்தி இயங்க துவங்குகிறது அப்படின்னு ஆழ்ந்து தேடத் துவங்கினீர்களானால் எண்ணத்தின் ஆதி எது, எண்ணத்தின் வேர் எது என்று உற்று பார்க்க துவங்கிறீர்களானால், அவேர்னஸோட அதை திரும்பி பார்க்க துவங்கினீர்களானால் நீங்கள் அந்த கிருஷ்ண தன்மைக்குள், ஆனந்த தன்மைக்குள், சிவத்தன்மைக்குள், புத்த தன்மைக்குள், உங்களுக்குள் இருக்கும் பூரணத்தன்மைக்குள் நிலை பெற்று விடுவீர்கள். ரொம்ப அழகா ரமண மகர்ஷி சொல்றாரு, அவர்கிட்ட ஒரு பக்தர் வந்து கேட்கிறாரு, கடவுள் என்ன பார்க்கறதே இல்லை சாமி, கடவுள் என்ன கவனிக்கிறதே இல்லைன்னு. ரமண மகர்ஷி ரொம்ப அழகா சொல்றாரு, உனக்கு பின்னாடி வர்ற ஒருத்தர் உன்னை பார்க்கறாரா இல்லையா அப்படின்னு நீ ஒரு தரமாவது திரும்பி பார்த்த அப்புறம்தான் முடிவு பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு முறையாவது திரும்பி உள்ள பார், அப்பதான் கடவுள் உன்னை பார்க்கறாரா இல்லையான்னு உனக்கு தெரியும்னு. ஒரு முறை கூட திரும்பி பார்க்காமலேயே கடவுள் நம்மை பார்ப்பதில்லைன்னு நினைக்கிற மூட மனம் ஒரு முறை கூட அந்த உணர்விற்குள் செல்ல முயற்சி செய்யாமலேயே அந்த உணர்விற்குள் செல்லவே முடியாதுன்னு நினைக்கிற மூட மனம், ஒரு முறையாவது திரும்பி பாருங்கள், எங்கிருந்து இந்த எண்ணங்கள் உருவாகின்றன, எவ்வாறு இந்த புத்தி இயங்குகின்றது, சில வினாடிகளாவது திரும்பி பாருங்கள். திரும்பி பார்க்கும் பொழுது உண்மையிலேயே உங்களுக்குள் இருக்கின்ற ஆழ்ந்த அமைதி, முழுமையான ஆனந்தம் உங்கள் நரம்புகளிலே அனுபவமாக மாறும். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆனந்தம் நரம்புகளிலே அனுபவமாக மாறாத வரைதான் இந்த ஆன்மீகத்தை வாழ்வது கடினம். ஒரு முறையாவது அந்த உள்ளுக்குள் இருக்கின்ற ஆனந்தம் நரம்புகளிலே அனுபவமாக மாறிவிடுமானால் அதற்கு பிறகு ஆன்மீக சாதனை கடினமல்ல. அதற்கு பிறகு வாழ்க்கையே ஜீவன் முக்தமயம். ஒரு முறையாவது உள்ளிருக்கும் ஆனந்தம் நரம்பிற்குள்ளே அனுபவமாக மாறிவிடுதல், அது மட்டும்தான் குருவினுடைய வேலை. அதுக்கு பிறகு உங்களை அறியாமலேயே உங்களுடைய மனமும் புத்தியும் இறைத்தன்மையுள் அடங்கும். உங்களுடைய மனமும் புத்தியும் இறைத்தன்மையுள் ஒடுங்கும். உங்களுடைய மனமும் புத்தியும் இறைத்தன்மை சார்ந்தே இயங்கும். யாருடைய மனமும் புத்தியும் இறைத்தன்மை சார்ந்து இயங்குகிறதோ அவர்கள் ஜீவன் முக்தர்கள். ஒரு ஆழமான இந்த தியான நுட்பம் எங்கிருந்து உங்களுக்குள் மனம் உருவாகின்றது, எங்கிருந்து புத்தியின் ஓட்டம் உங்களுக்குள் துவங்குகின்றது அப்படிங்கிறத ஆழ்ந்து தேடுங்கள். தேடும் பொழுது உங்களுடைய உணர்வு, உங்களுடைய மனம் உங்களுக்குள் இருக்கும் ஆழ்ந்த அமைதியிலே நிலை பெறும். அடுத்தடுத்த சூத்திரங்களில் ஆழமான மனம் பற்றிய